வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மகர மாத திங்கட்கிழமையை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரித்தமான நாளான இன்றைய தினம் அம்பாளுக்கு வெண்ணிற வஸ்திரம் சாற்றி ஆடை ஆபரணங்கள் பூண்டு மலர் மாலைகள் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றார். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சந்திர பகவானுக்கு உரித்த நாள் என்பதனால் மனக்குழப்பம், மனநிலை சரியில்லாதவர்கள், மனதில் ஏதேனும் கவலைகள் இருப்பவர்கள், மனம் சார்ந்த விஷயங்களை கொண்டவர்கள் இன்றைய தினம் அம்பாளுக்கு பச்சை அரிசி தானம் செய்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பாள் மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை தருவாள். இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்த ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் மாவட்டம் இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம்.
நண்பர்களே,
இன்றைய தினம் மகர மாத செவ்வாய்க்கிழமை. நேற்றையே பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன், மறந்துவிட்டேன், மன்னிக்கவும். ஷியாமலா நவராத்திரி நேற்றைய தினம் ஆரம்பம் ஆகி இன்றைய தினம் இரண்டாம் நாள் ஷியாமலா நவராத்திரிக்கு அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. செவ்வாய் பகவானுக்கே உரித்தமான சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி ஆபரணங்களும் மலர் மாலைகளும் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷியாமலா நவராத்திரி வாக்கு வன்மைகள் கூடவும் நமது வாக்கு சித்திகள் பெறவும் சரஸ்வதியின் கிருபா கடாட்சம் கிடைத்திடவும் இந்த ஷியாமலா நவராத்திரி தினத்தில் 9 நாட்களும் அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை வாக்கு வன்மையையும் வாக்கு சித்தியையும் கொடுத்து அருள்வாள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்த ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம்
இன்றைய தினம்
பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மகர மாத புதன்கிழமை கூடிய ஷியாமலா நவராத்திரி மூன்றாம் நாள். இன்றைய தினம் அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று வாக்குவன்மை உரிய நாளான இன்றைய தினம் அம்பாளுக்கு புதன் பகவானுக்கும் வாக்குவன்மைக்கு உரித்தான நாளான இன்றைய தினம் அம்பாளுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றி ஆபரணங்கள் மலர் மாலைகள் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றார். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் புத பகவானுக்கு உரித்தமான நாள் என்பதனால் கல்வியில் மந்த நிலையில் இருப்பவர்களும், ஆடிட்டிங் மற்றும் எழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இன்றைய தினம் அம்பாளை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பாள் சகல நலன்களை அருள்வார். இன்றைய தினம் சியாமலா நவராத்திரி என்பதனால் வாக்குவன்மை கூடிய நாளும் என்பதனால் அம்பிகையை தரிசித்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவர்கள் அனைவரும் அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பாள் வந்து சிறப்பான கல்வியில் முன்னேற்றத்தை அளித்து வாழ்வாங்கு வாழ வைப்பாள். இன்றைய தினம் திருமண மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு, ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம் பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே, அங்குச பாசாங்குஷமும் கரும்பும் அங்கை வில்லும் சேர்த்தாலே, ராஜகாளி அம்பிகையை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ராஜகாளி அம்பிகாயை நமோ நமக. அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள்.
வணக்கம் நண்பர்களே.
இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம்.
நன்றி.
மகர மாத குருவாரத்தை முன்னிட்டு அம்பாளுக்கு குருவாரமும் ஷியாமலா நவராத்திரி 4ஆம் நாளை முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று குரு பகவானுக்கே உரித்தமான மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி அம்பாள் ஆடை ஆபரணங்கள் மலர் மாலைகள் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றால். அம்பாள் எப்படி இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷியாமலா நவராத்திரி குருவாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அஷ்டமகுரு, ஜென்மகுரு, அர்த்தாஷ்டம குரு, குரு தசை நடப்பவர்கள் அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களை வருவார். குலதெய்வ தோஷம் உள்ளவர்களும் குருவின் சாபம் உள்ளவர்களும் அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன் வருவார். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். இன்றைய தினம் ஷியாமலா நவராத்திரியின் சுக்கிரவார பஞ்சமி தின தரிசனம். சுக்கிரவார பஞ்சமியை முன்னிட்டு அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்றது, சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சுக்கிர பகவானுக்கே உரித்தமான ரோஸ் நிறத்தில் அம்பிகை வஸ்திரம் சாற்றி ஆபரணங்களும் மலர் மாலைகளும் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றால். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு உரித்தமான நாள் என்பதனால் கணவன் மனைவி பிரச்சனை, ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்கு அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி காமாட்சி விருத்தம் பாராயணம் செய்து அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்ய அம்பிகை சகல நலங்களையும் அருள்வாள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்த ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மகர மாத சஷ்டி திதி சனிக்கிழமையை முன்னிட்டு ஷியாமலா நவராத்திரியின் சஷ்டி திதியை முன்னிட்டு அம்பிகைக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் இணைந்து வருவதால் சனீஸ்வரனுக்கே உரித்தமான ரேவதி நட்சத்திரம் சனீஸ்வரனின் அருள் பெற்ற இன்றைய தினம் அம்பிகைக்கு சனீஸ்வர பகவானுக்கு உகந்தமான நீல நிற வஸ்திரம் சாற்றி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சனீஸ்வரனுக்கே உகந்த நாளும் சனீஸ்வரனுக்கே உரித்தமான நட்சத்திரமும் கூடி வருவதனால் மாலை நேரத்தில் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, சனி திசை நடப்பவர்கள் அம்பிகையை தரிசித்து 16 நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை ஏழரை சனி தாக்கத்திலும் அஷ்டமச்சனி தாக்கத்திலும் கண்டச்சனியின் தாக்கத்திலும் சனி திசையின் தாக்கத்தையும் நிவர்த்தி அளிப்பாள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம்.